இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு நாம் வீட்டில் எல்லாமே தடைபொடலாம் நல்லா வீடு வரலாம் சுத்தம் பண்ணிவிட்டு தேங்காய் சுடுறதுன்னு ஒரு நோம்பி வச்சிருக்கோம் அப்படிங்க தேங்காய் சுடுறப்போ இந்த அடுப்பில் சுடுறது இந்த கேஸில் சுடுறது இதெல்லாம் பண்ணவே கூடாது அதெல்லாம் செய்யக்கூடாத ஒன்று மகாபாரம் போரில் பாண்டவர்களை வெளில செய்யணும் துரியோதர்களை எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னா சாந்திரிகள் லட்சணம் புரிஞ்சு யாரோ ஒருத்தர் உயிரை தானம் பண்ணணும் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்தவங்கிறது தான் அரவான் அந்த அரவான் நினைச்சா மனசில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது ஆத்மாத்தமாக இந்த போரில் நம்ம தாயார் வெல்லணும் நம்ம குடும்பம் வெல்லணும் நாயம் இந்த தர்மம் நலன்கோசரம் தன்னோட விவு சக்கரத்தில் போய் மாட்டிக்கிட்டு உயிரிழக்கிறார் அவர் இழக்கும் போது ஒரு விஷயம் சொல்கிறாரு இந்த பதினெட்டு நாள் போருமே நான் கண்ணார பார்க்கணும் அப்படின்றாரு அதனால தான் இன்றைக்கும் அரவான் வந்து தலையை துண்டிக்கப்பட்டாலும் கருவறையில் த தலைக்கு அபிஷேக ஆராதனை நெய்வேதியெலாம் இருக்குது மலை மேலேருந்து பதினெட்டு யுகத்தோட போரும் பார்த்துச்சு இதோட முதல் நாளாக நம்ம வீட்டு வாசலில் என்ன பண்ணணும் அப்படின்னா தலை இலங்கி குளிச்சு போட்டு நல்லா அஞ்சனை வச்சு நல்லா சுத்தமத்தமாக இருந்த பின்னாடி ஒரு நாலு செங்கலை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குக்கு போட்டு உரிய தச்சனை பதினோரு ரூபா அந்த அடுப்புக்கிட்ட வச்சுட்டு அதுக்கு அடுப்பு கழுப்பரை வச்சு இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அட்டில் யூஸ் பண்ண விறகு அந்த விறகை வச்சு பொருத்திடணும் இந்த தேங்காயில் என்ன பண்ணணும்னா மும்மூர்த்திக்கு வாசு செய்கிறாங்கன்றாங்க தேங்காய் மூணு கன்று சிவனை குடிக்கும் அந்த முடிவு வந்து பிரம்மாவை குடிக்கும் அந்த ஓடு வந்து பெருமாளை குறிக்கும் இதை மூணு சேர்த்து அந்த உள்ளே போகிற தானியெல்லாம் ஒரு உயிரோட்ட தானியமாக அரிசி பருப்பு எல்லாமே நம்ம போட தேவையான பொருட்களை போட்டுருவோம் போட்டு தண்ணி ஊறு ஊற வச்சுருவோம் ஒரு குச்சி நெடுவோம் அழிஞ்ச குச்சின்னு சொல்லுவாங்க அந்த குச்சியில் அடிக்கக்கூடாது ஏன்னா அழிஞ்சு போச்சு இல்லையா அரைவணா செத்துட்டார் இல்லையா அவர் எப்படி உயிர் விடுவார் அப்படின்னும் போது அந்த குச்சியை கூட நம்ம எதுவும் பயன்படுத்தக்கூடாது விறகாய் யூஸ் பண்ணக்கூடாது தண்டையில் பண்ணக்கூடாது அந்த தேங்காய் சுட்ட குச்சை உடனே என்ன பண்ணுவோம் ஆறு குளத்தில் போட்டுடலாம் இல்லைன்னா காட்டு ஓரத்தில் போட்டுடலாம் அதை வீட்டில் கூட வச்சுக்க மாட்டாங்க இன்னமும் நாங்களாம் அதை செய்கிறோம் தேங்காய் வந்துருச்சு சாப்பிட்ற மாதிரி அழகாக இருக்குது அப் அதுக்கப்புறம் அதை என்ன செய்கிறோம் விநாயகர் கோயிலில் போய் மூணு வாட்டி தட்டணும் மூணு வாட்டி தட்டினா தலை தனியாக துண்டிச்சு குச்சி ஒரு பக்கம் வந்துடும் தலை ஒரு தேங்காய் ஒரு பக்கம் வந்துடும் அப்போ என்ன இருந்தது மகாபாரத மகாபார போரில் முதல் நாள் அரவணா பழி கொடுத்த மாதிரி உடல் ஒரு பக்கமும் தலைவருக்கவும் போயிடுச்சு அப்போ அவர் என்ன கேட்குறாரு வரம் கேட்குறாருன்னா நான் தலை துண்டிக்கப்பட்டாலும் பதினெட்டு யுகம் பதினெட்டு நாள் இந்த பூரை பார்க்கணுன்றனால அதை விநாயகர் மத்தியில் கொண்டு போய் வைப்பாங்க தான் விநாயகர் கோயிலில் தேங்காய் சுட்டுட்டு நம்ம வீட்டில் உடையக்கூடாது விநாயகர் கோயிலில் போய் விநாயகர் முன்னாடி மூணு வாட்டி தட்டினா அதில் அரை தேங்காய் அறுத்து விநாயகருக்கு படைச்சிட்டு வருவாங்க அதிகாசு என்ன எதனால இந்த திருவிழா வருது எதனால இந்த தோற்றங்கள்னு நம்ம சொல்லணும் ஒரு திருவிழா கொண்டாடுறதுக்கு முன்னாடி அந்த திருவிழாவோட காரணங்களை சொன்னால் அவங்க புரிஞ்சு அடுத்த கடக்கடத்துக்கும் கொண்டு போவாங்க நம்ம பிள்ளைங்க கொண்டு போவாங்க